தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்னையில் உள்ள வடபழனியில் ஹோட்டல் பீமாஸ் டெம்பிள் ட்ரீ அப்படிங்கிற ஒரு அரங்கத்தில் நாம் தமிழ் கட்சியுடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கான ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தியிருந்தாருங்க. ஸோ இதில் உறுதியாக எந்த ஒரு காணொலியும் வெளியாகாது. ஏன்னா உள்ளரங்க கூட்டம் பல்வேறு தகவலை குறித்து பகிர்ந்திருந்திருப்பார். அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்திருப்பார். ஸோ உறுதியாக இது போன்ற காணொலி வெளியாகாது. என்ன பேசினார் அப்படிங்கிறத நம்மளுடைய உறவுகளிடம் கேட்கும்பொழுது சில பகிர்ந்த விடயத்தை பகிர்ந்தார்கள். அதில் குறிப்பாக வருகின்ற தேர்தலில் 2026ஆம் நடக்க போகின்ற சட்டமன்ற தேர்தலில் பூத்தில் உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து பேசினார் அப்படிங்கிற மாதிரியும், அதே போல் ஒவ்வொரு பூத்துக்கு முன்னாடியுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகள் ஆண் மற்றும் பெண் இருபாலருமே வந்து உறவுகளாக இருந்தார்கள்னா, கணவன் மனைவியாக இருந்தார்கள் அப்படின்னா இருபாலர்களுமே வந்து நின்று நம்மளுடைய சின்னத்தை கையில் ஏந்தி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியும், ஒட்டுமொத்த உறவுகளையும் நாம் தமிழராக திரட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், வாக்குகள் கேட்க செல்லும் பொழுது செடிகளோடு சென்று ஒரு மரக்கன்றுகளை அவர்கள் கையில் கொடுத்து வாக்குகளை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியும், இலவசங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம், இலவசங்களே தேவையில்லாத நிலைமைக்கு நான் உங்களை எங்களுடைய ஆட்சியில் கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறத உறுதியாக அழுத்தம் திருத்தமாக எடுத்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஸோ இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஏறதாழ 10 லட்சம் நபர்களை வந்து மாநாட்டில் திரட்டுவதற்கான ஒரு வியூகத்தை வகுத்து இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. தொகுதிக்கு உறவுகள் மறக்காமல் 3000 நபர்களை வந்து அழைத்து வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கிறதுங்க. வருகின்ற பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வருடம் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் மாநாடு வந்து நடக்க இருக்கிறது திருச்சியில். இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு தொகுதிக்கும் 3000 நபர்கள் உறவுகளை வந்து அழைத்து வர வேண்டும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி பார்த்தாலே 234 தொகுதிகளுக்கு 7 லட்சத்தை தாண்டி போகுது. ஸோ உறுதியாக அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற தொகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா அந்த 3000 அப்படிங்கிறது 6000 கூடமாக வரலாம், 10,000 கூடமாக வரலாம். ஸோ இப்படிலாம் இருக்கையில் நாம் தமிழ் கட்சியுடைய அந்த கூட்டம் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் 8 லட்சம் நபர்களாக வந்து நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. உறவுகளே, ஒரு தொகுதிக்கு 3000 அப்படின்னா அதை நாமளே வந்து ஒன்றியத்தில் வாரியாக பிரித்து கொண்டு அழைத்து சென்றார்கள், உறவுகளாகவே வந்து அழைத்து சென்றார்கள் அப்படின்னா போயிட்டு வர செலவுகள் தான் நமக்கான அந்த செலவாக இருக்குமே தவிர அழைத்து செல்லும் உறவுகளுக்கு பெரியதளவு நம்ம செலவு செய்ய போவது கிடையாது. ஸோ உறுதியாக ஒரு தொகுதிக்கு 3000 அழைத்து சென்றோம் அப்படின்னா வெற்றி பெற்ற ஒரு மாநாடாக தான் அது பார்க்கப்படும். இதை தான் நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வலியுறுத்தி பேசியிருக்கார் அப்படிங்கிறது வெளியான ஒரு செய்தியாக இருக்கிறது. உறவுகளே, இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.